வணக்கம். Valuable jobs Tamil சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் சென்னையில் செயல்படும் மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில் பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் 4 காலியிடங்கள் நிரப்புவதற்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இத பத்தி விரிவா பார்க்கலாம். பாலின சிறப்பு நிபுணர் 1, கணக்கு உதவியாளர் 1, தகவல் தொழில்நுட்ப பணியாளர் மிஷன் சக்தி திட்டம் 1, பல்நோக்கு உதவியாளர் 1 ஆகிய பணியிடங்களுக்கு தகுதியான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பாலின சிறப்பு நிபுணர்களின் தகுதிகள்: கல்வித் தகுதி, சமூகப் பணி அல்லது பிற சமூகத்துறையில் பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரில் வரவேற்கப்படுகிறார்கள். பாலினத்தை மையமாகக் கொண்ட கருப்பொருள்களில் அரசு அல்லது அரசு சாரா நிறுவனங்களில் குறைந்தது 3 ஆண்டுகள் அனுபவம். வயது வரம்பு 35 ஆண்டுகளுக்குள். சம்பளம் 21,000.
கணக்கு உதவியாளர் பணிக்கான கல்வித் தகுதி: அக்கவுண்ட்ஸ் துறையில் பட்டதாரிகள். அக்கவுண்ட்ஸ் துறையை மையமாக கொண்ட கருப்பொருள்களில் அரசு அல்லது அரசு சாரா நிறுவனங்களில் குறைந்தது 3 ஆண்டுகள் அனுபவம். வயது வரம்பு 35 ஆண்டுகளுக்குள். சம்பளம் 20,000. தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கான தகுதிகள்: கணினிகளில் பணி அறிவு போன்றவற்ற பட்டப்படிப்புடன் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் தரவு மேலாண்மை செயல்முறை ஆவணப்படுத்தல் மற்றும் விவசாயிகளுக்கு இணையதள அடிப்படையிலான அறிக்கையிடல் மாநில அல்லது மாவட்ட அளவில் அரசு அல்லது அரசு சாரா அல்லது அது சார்ந்த நிறுவனங்களுடன் அனுபவம். வயது வரம்பு 35 ஆண்டுகள். சம்பளம் 20,000. பல்நோக்கு உதவியாளருக்கான தகுதிகள்: 12ஆம் வகுப்பு தேர்ச்சி. வயது வரம்பு 35 ஆண்டுகள். சம்பளம் 12,000. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பங்கள் சென்னை மாவட்ட இணையதள முகவரி https Chennai NIC இன் உரிய படிவம் மற்றும் பணியிடம் மற்றும் தகுதிகள் மிகவும் விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேற்கண்ட இணையதள முகவரியில் விண்ணப்பம் பதிவிறக்கம் செய்யப்பட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரியில் 25 ஆகஸ்ட் 2025 மாலை 5 மணிக்குள் சமர்ப்பிக்குமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், சென்னை 01 என்ற முகவரியில் அனுப்பவும்.